அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் சங்கத்திலிருந்து காளிதாசன் சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே, திறனில்லாது போட்டிக்கு சென்றால் தீமை பற்றி எரியும், அறம் மரம் வளர்த்து நின்றால் அன்பு சுற்றி விரியும், இரவா புகழ் வேண்டுமென்றால் இன்பமயமான தொண்டு, மதவாதம் சாதியை தூண்டாமல் மனிதநேயம் கண்டு. இரவா புகழ் வேண்டுமென்றால் இன்பமயமான தொண்டு, மதவாதம் சாதியை தூண்டாமல் மனிதநேயம் கண்டு. அல்லல் நீக்கும் அனைவருமே ஆண்டவரை போன்று, கல்லாமை போக்கும் எல்லோருமே கடமைக்கு இது சான்று. முல்லை போன்ற முகமலர்ச்சி முன்னோர்களாய் நின்று, கல்லும் கனியும் தூய முயற்சி காற்றாய் மூச்சில் சென்று. முல்லை போன்ற முகமலர்ச்சி முன்னோர்களாய் நின்று, கல்லும் கனியும் தூய முயற்சி காற்றாய் மூச்சில் சென்று. கரை வேட்டி கட்டினால் போதாது கருணை மனதில் நிறைத்து, விரைவாக பணியாற்றினால் ஆகாது வறுமை நிலையை உணர்ந்து. இரையாகும் ஏழை எளியோருக்கு விரைவாக்கு இன்பத்தை, திரை மேவும் இளைஞர்களுக்கு தரமேற்றி துன்பத்தை. இரையாகும் ஏழை எளியோருக்கு விரைவாக்கு இன்பத்தை, திரை மேவும் இளைஞர்களுக்கு தரமேற்றி துன்பத்தை. நடிக வர்க்கத்தை விட்டுவிட்டு நாடாளுவதற்கு அறிஞரை, குடிவரியில் நிறைந்து கெட்டு கடை அடைக்கும் தலைவரை. நடிக வர்க்கத்தை விட்டுவிட்டு நாடாளுவதற்கு அறிஞரை, குடிவரியில் நிறைந்து கெட்டு கடை அடைக்கும் தலைவரை. கொடி பிடிக்கும் தொண்டர்களும் கோலோச்சிட உதவியை, இடி மின்னல் போன்ற தலைவருக்கு இனிதே கொடுப்போம் பதவியை. இடி மின்னல் போன்ற தலைவருக்கு இனிதே கொடுப்போம் பதவியை. மறைவுக்கு முன் நிறைவு கண்டிட மானம் மரியாதை காத்து, குறைவில்லாமல் மறையை வேண்டிட குறிஞ்சி மலராய் பூத்து. மறைவுக்கு முன் நிறைவு கண்டிட மானம் மரியாதை காத்து, குறையில்லாமல் மறையை வேண்டிட குறிஞ்சி மலராய் பூத்து. இறையின் காலடி பற்றி நின்றிட இயற்கை அன்னை தோளாய், முறை தவறாது கோலடித்து வென்றிட முன்னேற்பாடு கேளாய். கல்வியைப் போல் செல்வம் வேறில்லை கருத்தில் அடக்கு இன்றே, செல்வம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை சேமிக்கத் தொடங்கு நன்றே. கல்வியைப் போல் செல்வம் வேறில்லை கருத்தில் அடக்கு இன்றே, செல்வம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை சேமிக்கத் தொடங்கு இன்றே. அல்லலில் மாளாத மனிதரில்லை அவமதிக்காதே உழைப்பை, தொல்லைகள் சூழாத புனிதரில்லை தாய் அன்பால் களைப்பை. அல்லலில் மாளாத மனிதரில்லை அவமதிக்காதே பணத்தை, தொல்லைகள் சூழாத புனிதரில்லை தாய் அன்பாய் குணத்தை. நன்றி, வணக்கம்.